அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வு அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருக்கிறாருங்க சூரியன். அது மட்டுமல்லாது சூரியனின் பார்வையிலும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் பகை கிரகமாக இருக்கிறார். ராசிக்கு சகாயமற்றவராக சூரியன் இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமும் தலைமை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தில் 17ஆம் தேதிக்கு பிறகு அமர்கிறாருங்க. எனவே உங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் முதன்மை கிரகமும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் அமர்வதால் உயரிய பொறுப்புகளும் பதவிகளும் மிக முக்கிய சம்பவமாக உங்களை தேடி வரும். உங்களுடைய வயதிற்கு ஏற்ற வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான மாற்றத்தை சந்திக்க முடியும். குறிப்பாக இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக புதிய வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கிறார். வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலுவாக அமரக்கூடிய சூரியன். எனவே இந்த வேளையில் மிக முக்கியமான சம்பவமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம் உறுதியாக கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் சிறப்பான மாற்றம் கிடைக்கும். ஏமாந்த சூழலில் அந்த ஏமாந்த பணத்தை மீண்டும் பெறக்கூடிய வகையில் மிக முக்கியமான சம்பவம் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உங்களை தேடி வரப்போகிறது. இப்படி ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மிக சிறப்பான மாற்றத்தை தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் அமரக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ராசிக்கு சகாயமற்றவர் என்று பார்க்கப்பட்டாலும் கூட சூரியன் கோல்சார விதியின் அடிப்படையில் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் சஞ்சரிப்பது நன்மையை மிகவும் நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அமர்ந்து பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் பார்க்கிறாருங்க. அது மட்டுமல்லாது சூரியனுக்கு நட்பு கிரகமாக சந்திரன் திகழ்கிறார். எனவே சூரியன் தனது நட்பு கிரகத்தின் வீட்டில் வாசம் செய்யக்கூடிய இந்த தருணம் பகை கிரகத்தின் வீட்டில் வாசம் செய்வதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது தனஸ்தானத்தில் குருவும், லாபஸ்தானத்தில் சனியும், கர்மஸ்தானத்தில் ராகுவும், சுகஸ்தானத்தில் மிக வலுவாக கேது மற்றும் செவ்வாய் இணைந்தும், ராசியின் அதிபதி ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றும், புதன் தைரியத்தில் குருவுடன் இணைந்து வந்த சூரியன் தற்போது புதனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சந்திரன் பல இடங்களில் மாறி வலம் வர போகிறார். இப்படி அதிரடியான மாற்றம் நவகிரக நிலைகளின் அமைப்பிலும் ஏற்படக்கூடிய இந்த தருணம் ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்டகாரியம் அனைத்தையும் உறுதியாகவே வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்க போகிறது. இதுவரை பல முறை முயற்சி செய்தும் வெற்றி பெறாத பல காரியங்களில் இழுபறியாக தொடர்ந்து தொல்லை என்று இருந்த சூழலில் மாற்றத்தை சந்திப்பதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. விருப்பப்பட்ட விலை உயர்ந்த பொருட்களை இந்த தருணத்தில் வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாகவே உஷ்ண கிரகமான சூரியன் தைரியஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த வேளையில் ஏற்பட போகிறது. திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் கைகூடவில்லை என்றாலும் கூட நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் கைகூடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து எளிதில் வெற்றி பெறுவதற்கான புதிய கண்ணோட்டத்தோடு குழப்பம், தடுமாற்றம் போன்றவற்றை தகர்த்து வெற்றிக்கான சிறப்பான வாய்ப்பை உறுதியாகவே சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இருந்தாலும் கூட உஷ்ண கிரகமான சூரியன் தைரியத்தில் இருப்பதால் அதிக நேரம் கண் விழித்து பணிக்காக இருந்தாலும் சரி, பொழுதுபோக்காக இருந்தாலும் அதிக நேரம் கண் விழிப்பதை தவிர்த்து விடுங்கள். மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆனால் அதே வேளையில் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் நடத்த முடியவில்லை என்றாலும் இந்த தருணத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கைக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான அற்புதமான யோக வாய்ப்பு இந்த தருணத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எவ்விதமான தடையும் சிக்கலும் இன்றி உறுதியாகவே இந்த வேளையில் கைகூட போகிறது. ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் அமர்வதால் உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உயர் பதவிகளும் பொறுப்புகளும் மிக பெரிய அளவில் மிக முக்கியமான சம்பவம் என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய வகையில் 17ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு சிறப்பாக மாற்றி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் அதிகாரம் கொண்டவராக பார்க்கப்படுகிறார். எனவே அரசு சார்ந்த பணிகளுக்காக விண்ணப்பிப்பது, அரசு சார்ந்த நலத்திட்டங்களுக்காக விண்ணப்பிப்பது, அரசு சார்ந்த மானியம் போன்றவற்றிற்காக விண்ணப்பிக்கும் போது அதில் எளிதில் வெற்றி வாய்ப்பு கிடைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றம் இந்த வேளையில் உறுதியாகவே கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைந்திருக்கிறது என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அலைச்சல் சிரமம் வெகுவளவில் குறையும். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை நன்கு யோசித்து திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தருணமாக அமைந்திருப்பதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை கூட முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், அலைச்சல்கள், சிரமங்களை தவிர்க்கக்கூடிய வகையில் சூரியன் பல வெற்றி வாய்ப்புகளை எளிதில் உங்களுடைய சிறு முயற்சியிலே நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தங்களுடைய வாழ்வில் 17ஆம் தேதிக்கு பிறகு மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளையும் முடிவெடுக்கக்கூடிய சிறப்பான தருணமாக உங்களுக்கு இந்த வேலையை மாற்றிக் கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ராசிக்கு சகாயமற்றவர் என்று பார்க்கப்பட்டாலும் சூரியனின் அமைப்பால் நிறைவாகவே சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் நன்கு முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் அசுர வளர்ச்சி காணக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை முதன்மையாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். எந்த பணியை மேற்கொண்டாலும் உற்சாகம் குறையாத வகையில் மேற்கொள்ளக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேலையை மேலும் நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த தருணத்துல வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு சூரியனின் அருளால் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் மிக முக்கியமான சம்பவம் ஒன்று நடக்க போகிறது. அந்த சம்பவம் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகம் வேண்டாம் என்பதை சூரியன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார்.